ஆனால் பொதுச் செயலாளராக இருக்கின்ற இவரே இவர் பிரச்சார வாகனத்தில் அம்மா படத்தை மட்டும் பெரிதாக வைத்து கொண்டிருக்கிறார் தலைவர் படத்தை ஸ்டாம்ப் சைஸில் வைத்துக் கொண்டிருக்கிறார் வேறு யாராவது வைத்துக் கொண்டிருந்தால் பரவாயில்லை இந்த கட்சியை உருவாக்கியவர் எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரால் உருவாக்கப்பட்ட கொடியை பிடித்துக்கொண்டு அவரால் உருவாக்கப்பட்ட ரட்டையிலே சின்னத்தையிலே நின்று கொண்டு புரட்சி தலைவரை சிறுமைப்படுத்துவதே மிக ஒரு யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று ஒவ்வொரு எம்ஜிஆர் விசுவாசிகளும் இன்று துடிப்பு வேதனையோடு இருக்கின்றார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமை அதிமுக கழகம் போட்டியில்லை கடந்த தேர்தலிலும் இல்லை இந்த தேர்தலிலும் இல்லை எங்கள் தொண்டர்கள் எங்கே போவார்கள் நாங்கள் யாரை ஆதரிப்பது எம்ஜிஆர் மிகவும் மிகவும் நொந்து போயிருக்கிறார்கள் இப்பொழுது ஒற்றை தலைமை இல்லையா இல்லை இது ஒரு ஒரு கூட்டு தலைமையாக இருக்கின்றது என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறேன் அம்மா காலத்திலிருந்து புரட்சி தலைவர் காலத்திலிருந்து ரெண்டு எம்எல்ஏ ஆகி ஒன்பது கவுன்சிலர் ஆகி அங்கே பிற மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு அந்த கட்சியை நாங்கள் வந்து வளர்த்து எடுத்து ஆளாக்கி கொண்டிருந்த எங்களை அங்கே வெற்றி நான் உட்பட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இரட்டை தலைமை வேண்டுமா ஒற்றை தலைமை வேண்டுமா என்றும் போது நான் ஒற்றை தலைமை வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்களில் நானும் ஒருவன் வருகை நல்கிருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு கர்நாடக மாநில தற்போது அதிமுக கழகத்தினுடைய செயலாளராக இருந்து என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இந்த ப்ரெஸ் மீட்டிங் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை புரட்சி தலைவர் காலத்தில் இருந்து அம்மா காலத்து வரை தொடர்ந்து தமிழர்களுக்கு அரணாக கர்நாடக மாநிலத்தில் அண்ணா கழகம் போட்டியிட்டு கொண்டு வந்தது ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அண்ணா அதிமுக கழகம் போட்டியிடவில்லை அது மட்டுமல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடக மாநில அண்ணா அதிமுகவினர் யாரை ஆதரிப்பது யாருக்கு ஓட்டு போடுவது என்ற மனநிலை குழப்பத்தில் இருக்கின்றார்கள் இந்த நிலையிலே தற்போது கர்நாடக மாநில செயலாளராக இருக்கின்றதான் சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே விரும்புகிறேன் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே அண்ணன் அவைத்தலைவர் உசேன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திட்டார் அதன் பிறகு கர்நாடக மாநில சட்டமன்ற தேர்தலிலே இரட்டை சின்னம் வேண்டும் என்று கர்நாடக மாநில செயலாளர் என்ற முறையிலே நான் அங்குள்ள தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் கொடுத்தேன் அதேபோல தலைமை கழகமும் தேர்தல் கமிஷனுக்கு கர்நாடக மாநிலத்திலே நாங்கள் இந்த சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்ற காரணத்தை சொல்லி ரட்டையிலே எங்களுக்கு வேண்டுமென்று கேட்டார்கள் அதன் அடிப்படையில் தேர்தல் கமிஷனிலிருந்து கர்நாடக தேர்தல் கமிஷனருக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்பட்டது அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்பட்ட பின் நான் முதலே சொன்னதைப் போல கிழக்கு ஈரோடிலே அவைத்தலைவர் தான் கையெழுத்திட்டார் ஆனால் பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையிலே ஏ ஃபார்ம் பி ஃபார்மிலே இரட்டை இலை சின்னத்திற்கு முதன் முதலாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கையெழுத்திட்டார்கள் அப்படி கொடுக்கப்பட்ட அந்த ஃபார்ம்னுடைய நகல் அவர் கையெழுத்திட்டது பொதுச் செயலாளர் என்ற முறையிலே முதன் முதலாக கையெழுத்திட்டது கர்நாடக மாநில சட்டமன்ற தேர்தலுக்குத்தான் அப்படி கர்நாடக மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் அவர் கையெழுத்திட்ட பிறகு அங்கள் போட்டியை எழுத்து விடுகின்ற நேரத்தினிலே எங்களை வாபஸ் பெற சொன்னார்கள் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம் ஆகவே வாபஸ் பெறுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் இரட்டையில் ஒதுக்கப்பட்ட பிறகு வேட்புமனு தாக்கல் திரும்ப பெறுகின்ற நேரத்திலே நாங்கள் திரும்ப பெற்றோம் அது மாத்திரமல்லாமல் அந்த நேரத்தினிலே ஓபிஎஸ் அவர்கள் தவறான ஒரு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்து அங்கே திமுக நான் தான் என்று ஒரு நிலையை ஏற்படுத்தி ஒரு வேட்பாளரை நிறுத்திய நேரத்தினிலே அது தவறான தகவல் என்று பொதுச் செயலாளரிடம் கடிதம் வாங்கி அதை நான் எந்த தமிழகத்திலிருந்து எந்த தலைவர்களும் அங்கே வரவில்லை கர்நாடக மாநில செயலராக இருந்து நான் அந்த கடிதத்தை எடுத்து சென்று தேர்தல் கமிஷனரிடம் கொடுத்து இது வந்து தவறாக அவர்கள் சித்தரித்திருக்கின்றார்கள் ஏ பாது கட்சிக்கு இரட்டை ஒதுக்கப்பட்டு இருக்கிறது எங்களுக்கு தான் என்பதை அந்த அத்தாட்சியை காட்டி அவரிடம் நாங்கள் நான் பேசிய போது அவர் அதற்கு என்ன பரிகாரம் என்று கேட்டபோது நான் ஒன்றே ஒன்று சொன்னேன் அவர்கள் எங்களை ஏமாற்றியிருந்தால் நாங்கள் அவர்கள் மீது வழக்கு போடுவோம் ஆனால் அவர்கள் ஏமாற்றியிருப்பது தேர்தல் கமிஷனை அவர்கள் உங்களுக்கு தவறான கடிதம் கொடுத்திருப்பது ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்திருப்பது தேர்தல் கமிஷனுக்கு ஆகவே இங்கிருக்கின்ற கர்நாடக மாநில தேர்தல் கமிஷன் தான் அவர்கள் மீது வழக்கு போட வேண்டுமே தவிர நாங்கள் வழக்கு போடக்கூடாது அப்படி நாங்கள் வழக்கு போடுவதாக இருந்தால் உங்கள் மீதும் அவர் மீதும் வழக்கு போட வேண்டி வரும் என்று அவரிடம் தெளிவாக எடுத்துரைத்ததின் பலனாக அவர் தேர்தல் கமிஷன் மூலமாகவே கர்நாடக தேர்தல் கமிஷன் மூலமாகவே வழக்கை தொடர்ந்தார்கள் அந்த வழக்கு அதனுடைய சாரம்சத்தை நான் தொடர்ந்து கண்காணித்து கொண்டு வருகிறேன் கடந்த இருபத்தாறாம் தேதி கூட அந்த வழக்கு வந்தது அப்படி கட்சிக்காக ஒரு தீவிரமாக உழைத்திருந்த நாங்கள் தெளிவாக செயல்பட்டிருந்த நாங்கள் வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்று விருப்பமனுவை கர்நாடக மாநில செயலாளர் என்ற அடிப்படையில் நான் அளித்திருந்தேன் அந்த விருப்ப மனுவை பெற்றுக்கொண்டவர்கள் நேர்காணலும் நடத்தினார்கள் நேர்காணலை நடத்தி முடித்த பிறகு அன்றைக்கு என்னை மறுநாள் தலைமை கழகத்திற்கு வரச் சொன்னார் பொதுச் செயலாளர் ஆனால் நான் தலைமை கழகத்துக்கு போகிறேன் என்னை சந்திக்கவும் இல்லை வேட்பாளர் நாற்பது தொகுதிகளுக்கு மட்டும் அறிவித்துவிட்டு சென்று விட்டார் நான் கேட்டேன் அண்ணா கர்நாடக மாநிலத்துக்கு அறிவிக்கவில்லையே தாங்கள் என்று அப்போது அவர் சொன்ன பதில் என்னை அதிர்ச்சி அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது காரணம் இவர்களெல்லாம் போட்டி போட வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொல்லி தன்னுடைய சக நண்பர்களையோ அல்லது சக கட்சியினரையோ சொன்னதாக என்னிடம் சொன்னார் நீங்கள் தானே பொதுச் செயலாளர் முடிவெடுக்க வேண்டியவர் நீங்கள் தானே அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று எப்படி சொன்னால் எப்படி என்று கேட்டுவிட்டு நான் அமைதியாக வந்துவிட்டேன் வந்தது மட்டுமல்லாமல் ஒரு தெளிர்ந்த முடிவு இல்லாத காரணத்தினால் என்னை இந்த கட்சியிலிருந்து விடு கட்சியிலிருந்து அல்ல பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்து விடுங்கள் என்று என்னுடைய கருத்தை பதிவு <laughs> செய்துவிட்டு வந்தேன் அதன் பிறகு தேர்தல் கர்நாடக சட்டமன்ற தேர்தல் வந்து நாலாம் தேதி இறுதி நாள் அந்த இறுதி நாளின் நேரத்திலே நாங்கள் இரண்டாம் தேதி நாலாம் தேதி கடைசியாக இருக்கிறது இன்னும் மூன்று நாள் தான் இருக்கிறது என்ன செய்வது என்று கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற கட்சியினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது அந்த கடிதம் பொதுச் செயலாளர் திருப்பத்தூரில் கிருஷ்ணகிரிக்கு பிரச்சாரம் வருது முன்னால் அவர் திருப்பத்தூரில் தங்கியிருந்தார் அந்த நேரத்தினிலே கட்சியினுடைய தலைவர் கட்சியினுடைய இணைச் செயலாளர் கட்சியினுடைய மாநில பொருளாளர் கட்சியினுடைய துணை செயலாளர் எல்லாம் மாநிலத்தை சொல்கிறேன் நான் செயலாளர் நான்கு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து அன்று ஒரு கடிதம் கொடுக்க சென்றார்கள் அப்பொழுது அங்கே ஹில்ஸ் ஹோட்டலில் அவர் தங்கியிருந்த காரணத்தினால் நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை அவர் இங்கே இங்கெல்லாம் உங்களை யார் வர சொன்னது இங்கிருந்து கீழே போங்க வெளியே போங்க என்று கீழ்த்தரமாக நிர்வாகிகளை நடத்தினார்கள் அப்போ அந்த நிர்வாகிகள் சத்தம் போட்டார்கள் நாங்கள் கட்சியினர் எங்களை ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறீர்கள் பொதுச் செயலாளரை நாங்கள் பார்க்கக்கூடாதா என்று அவர்கள் மிகுந்த சத்தம் போட்ட பிறகு மூன்று மணிக்கு அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது அந்த வாய்ப்பளிக்கப்பட்ட நேரத்திலே இந்த கடிதத்தை அவர்கள் தந்தார்கள் அனைவரும் கையெழுத்திட்டு தந்தார்கள் என்னவென்று அண்ணா நாலாம் தேதி வந்து இறுதி நாள் வேட்புமனு தாக்கல் நாங்கள் இன்னைக்கு ரெண்டாம் தேதி வந்து சந்திக்கிறோம் விரைவில் ஒரு முடிவு எடுத்து அனு அறிவிங்க நடைபெறும் என்ற நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் மாநில செயலாளர் திரு எஸ்பி குமார்கள் அவர்களை போட்டியிட வாய்ப்பளிக்க மாநில கழகத்தின் சார்பில் வேண்டுகின்றோம் அப்படின்னு எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க அப்போ அவர் என்ன பண்ணார் இப்போ போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை ஒரு சிலர் வந்து அதை ஊடகமாக நான் வந்து இன்னொரு முறை பேசும்போது சொல்கிறேன் என்ன நான் நடந்ததுன்ட்டுன்னு இப்போது வந்து வாய்ப்பில்லை அங்கே போட்டியிட்டால் நம்ம ஓட்டு வாங்க மாட்டோம் அம்மா காலத்திலிருந்து தலைவர் காலத்திலிருந்து ரெண்டு எம்எல்ஏ ஆகி ஒம்போது கவுன்சிலர் ஆகி அங்கே பிற மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு அந்த கட்சியை நாங்கள் வந்து வளர்த்து எடுத்து ஆளாக்கி கொண்டிருந்த எங்களை எங்களிடம் அங்கே வெற்றி பெற முடியாது அங்கே ஓட்டு வாங்கி வாங்க முடியாது ஆக அங்கே போட்டியிட வேண்டாம் சரி அண்ணா போட்டியிடவில்லை என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள் நாங்கள் யாரை ஆதரிப்பது இப்பொழுது அண்ணா போட்டி போட்டியில்லை கடந்த தேர்தலிலும் இல்லை இந்த தேர்தலிலும் இல்லை எங்கள் தொண்டர்கள் எங்கே போவார்கள் நாங்கள் யாரை ஆதரிப்பது அவர் குழுவை கூட்டி குழுவிடம் இந்த கடிதத்தை காட்டி நா இன்றைக்கு இரவு அல்லது நாளைக்கு என்னிடம் தெரிவிப்பதாக அவர் அவர்களிடம் தகவல் தெரிவித்தார் ஆனால் இன்று எட்டாவது நாள் இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை குழுவை கூட்டி தகவல் தெரிவிக்கின்ற தெரிவிக்கிறேன் என்று சொன்னால் நாங்கள் நான் உட்பட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இரட்டை தலைமை வேண்டுமா ஒற்றை தலைமை வேண்டுமா என்றும் போது நான் ஒற்றை தலைமை வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்களில் நானும் ஒருவன் அப்படி ஒற்றை தலைமை உருவாக்கிய நாங்கள் அழகு பார்க்க நினைத்த இந்த இயக்கத்தை இவர் என்ன சொல்லுகிறார் இவர் ஒரு பொதுச் செயலாளர் இவர் குழுவில் வைத்து நான் தீர்மானிக்கிறேன் என்று சொன்னால் இது இப்பொழுது ஒற்றை தலைமை இல்லையா இல்லை இது ஒரு ஒரு கூட்டு தலைமையாக இருக்கிறது என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது ஆகவே இது தலைமையா அல்லது ஒற்றை தலைமையா என்பதிலே எனக்கும் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டு விட்டது அது மாத்திரமல்ல நாங்கள் யாருக்கு வேலை செய்ய வேண்டுமென்றே ஒரு தீர்மானிக்காத நிலையில் இன்னமும் ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறார் என்று சொன்னால் நான் அவரைப் பற்றி எந்த விமர்சனமும் செய்ய தயாராக இல்லை அங்கிருக்கின்ற அதிமுகவினரே தாறுமாறாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதை என் வாயால் சொல்ல விரும்பவில்லை அது மட்டுமல்ல மேலும் மேலும் ஒரு கட்சி தெளிவுபட நாம் வர வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு அம்மா அவர்கள் மோடியா நேடியா என்று துணிச்சலாக அன்றைய தினம் பேசினார் ஆனால் இன்றைய தினம் பேசி கொண்டு வருகின்ற அண்ணன் அவர்கள் ஆனால் இது நாடாளுமன்ற தேர்தல் என்பது மனதில் கொள்ளாமல் ஏதோ ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு பேசுவது போல தன்னுடைய பேச்சுக்களை அமைத்துக் கொண்டு வருகிறார் டெல்லியை பற்றியோ மோடியை பற்றியோ இதுவரை எந்த வாயும் அவர் திறக்கவில்லை அப்போ அப்ப அது மட்டுமல்ல எம்ஜிஆர் ரசிகர்கள் மிகவும் மிகவும் நொந்து போயிருக்கிறார்கள் காரணம் என்னவென்று சொன்னால் மற்றவர்கள் செய்தால் பரவாயில்லை ஆனால் பொதுச் செயலாளராக இருக்கின்ற இவரே இவர் பிரச்சார வாகனத்தில் அம்மா படத்தை மட்டும் பெரிதாக வைத்துக் கொண்டிருக்கிறார் தலைவர் படத்தை ஸ்டாம்ப் சைஸில் வைத்துக் கொண்டிருக்கிறார் வேறு யாராவது வைத்துக் கொண்டிருந்தால் பரவாயில்லை இந்த கட்சியை உருவாக்கியவர் எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரால் உருவாக்கப்பட்ட கொடியை பிடித்துக்கொண்டு அவரால் உருவாக்கப்பட்ட ரட்டையிலே சின்னத்தையிலே நின்று கொண்டு புரட்சி தலைவரை சிறுமைப்படுத்துவதே மிக ஒரு யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று ஒவ்வொரு எம்ஜிஆர் விசுவாசிகளும் இன்று துடிப்பு வேதனையோடு இருக்கின்றார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஆகவே இவ்வளவு சூழ்நிலைகளிலும் பல்வேறு கருத்துக்களிலும் எவ்வளவு இருக்கின்றன மீண்டும் நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கே தேர்தலிலே நாங்கள் பெங்களூரில் போட்டியிட்டால் இங்கே இருக்கிறது தேர்தலிலே பெங்களூரிலே நான் போட்டியிடுவதாக இருந்தால் இந்த தேர்தல் களத்தை எப்படி அமைக்கலாம் என்று இருந்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழர்களும் எல்லா தமிழ் அமைப்புகளும் எனக்கு கடிதங்கள் கொடுத்திருக்கிறார்கள் இந்த முறை ஒரு தமிழரை நாம் முன்னிறுத்த வேண்டும் ஏனென்றால் நான் தமிழ் அமைப்புகளோடு அந்யோன்யமாக இருப்பவன் தமிழர்களுடைய உணர்வுகளோடு அந்யோன்யமாக இருப்பவன் ஆகவே ஆகவே அங்கே ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளும் ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்பை பெற்றது தந்தது ஆனால் எங்களால் நிற்க முடியவில்லை இப்படி கர்நாடக மாநிலத்திலே ஒரு அரணாக இருக்கக்கூடிய அண்ணா கழகம் இன்றைய தினம் வேலியே பயிரை அமைந்த கதையாக கட்சி தலைமையை கட்சியை அழிக்கின்ற ஒரு வேதனைக்குரிய செய்தியை அறிந்து இப்படி ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தினிலே கர்நாடக மாநில செயலாளர் பொறுப்பிலிருந்து என்ன பயன் என்ன பயன் கேள்வி கேட்கிறான் ஒவ்வொருத்தனும் யாரை நாம் ஆதரிப்பது என்று ஒரு மாநில செயலாளர் என்னால் பதில் சொல்ல முடியவில்லை வேறு வழியில்லாமல் நான் கட்சியிலிருந்து விலகவில்லை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கர்நாடக மாநில செயலாளர் பொறுப்பிலிருந்து இன்று முதல் நான் ராஜினாமா செய்கின்றேன் முடிவுகள் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கலை என்னுடைய முடிவு இந்த மா இந்த ராஜினாமா முடித்த பிறகு மலேசிய தமிழர்களைப் போல சிங்கப்பூர் தமிழர்களைப் போல அங்கே ஒரு தளத்தை தமிழர்களுக்கு அமைக்கணும் அப்போ தான் எதிர்காலம் தமிழர்களுக்கு சிறப்பாக அமையும் இவர்களை நம்பி பயன் இல்லை இதனால் வரை திமுக ஒரு அரணாக இருந்தது தமிழர்களுக்கு அதுவும் பட்டு போய்விட்டது ஆகவே கர்நாடக தமிழர்களுக்காக என்னுடைய எதிர்காலத்தையும் என்னை சார்ந்தவர்களுடைய எதிர்காலத்தையும் நாங்கள் எங்களுடைய உழைப்பை தர தருவதற்காக முடிவெடுத்திருக்கின்றோம் சட்டமன்ற தேர்தலில் கர்நாடக மாநிலத்தில் நீங்கள் போன தடவை பார்த்தீங்கன்னா அந்த பிஜேபிக்கு ஆதரவாக நம்ம இருக்கிறதுனால வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லிட்டாங்க ஆமாம் இப்பவும் வந்து நீங்கள் போட்டியிட மறுக்கிறதுனால இந்த மறைமுகமாக பாஜகவுக்கு ஒரு ஆதரவு அப்படின்னு நினைக்கிறீங்களா இது நீங்கள் இந்த கேட்குற கேள்வியே உள்ளூரில் இருக்கிற அத்தனை பேரும் கேட்குறோம் இன்க்ளூடு பா பி பிஜேபி சேர்ந்தவங்க கூட நான் இந்த வேட்புமனு கொடுத்து எல்லா தமிழர்களும் எனக்கு ஆதரவு என்ற நிலைப்பாடு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து அதிமுக போட்டியிடாது என்று அரசல் பொருசலாக பேசியது என் காதில் விழுந்தது சிலர் வந்து சொன்னார்கள் ஆக இதில் எங்கேயோ உள்மரபு அடங்கியிருக்கிறது பிஜேபி மறைமுகமாக ஆதரிக்கிறார்களா என்பதில் நிதர்சனமான உண்மை பொதிந்திருப்பதாகவே கருதுகிறேன் பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் அந்த ஒன்றரை லட்சம் தொண்டர்களும் வந்து இன்றைக்கி ஆக்கப்பட்டிருக்காங்க எல்லா பத்திரிகைகளும் நீங்கள்லாம் பத்திரிக்காரங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும் சிமோகா பத்ராவதி உட்பட கேஜிஎப்பு பெங்களூரு இவைகளெல்லாம் உட்பட நமக்கு வந்து தமிழருடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்குதுங்க ஆனால் அந்த வாக்கு வங்கி வந்து அதிமுக கழகத்தின் பால் இருக்குது இந்த வாக்கு வங்கியை வந்து சிதைத்த சிதைப்பதின் மூலம் அது பிஜேபிக்கு பாதகமாக அமையன்றதுக்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு முலையை எடுத்துருக்காங்கன்னு நான் கருதுகிறேன்